இறைமகன் தன்னையே வெளிப்படுத்திய மாட்சி பற்றி கேட்போம். வானத்திலிருந்து வந்த ஒளி ஆண்டவரின் மாட்சியே. இது இறைமகன் தன்னையே வெளிப்படுத்திய மாட்சி. தூய பவுலின் வார்த்தைகளிலே கூறுவோம் என்றால், நான் தமஸ்குவுக்கு போகும் வழியில் நடுப்பகல் வேளையில் கதிரவனை விட அதிகமாக சுடர் வீசிய ஒளி ஒன்று வானத்திலிருந்து தோன்றி என்னையும் என்னோடு வந்தவர்களையும் சுற்றி ஒளிர்ந்ததை நான் கண்டேன். நாங்கள் அனைவரும் தரையில் விழுந்தபோது ஒரு குரல் ஒலித்ததை கேட்டேன். திருத்தூதர் பணி 26ஆம் அதிகாரம் வசனங்கள் 12, 12-14 வரை. அப்போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அந்த ஒளி ஆண்டவரின் மாட்சியே. அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். கடவுள் உரைகிற இந்த அணுக முடியாத ஒளி அவரின் மாட்சியே. இன்றைய காலகட்டத்தில் கடவுளின் மாட்சி வெளிப்படும் போது முடியாதது என்று ஒன்றும் இல்லை. அப்போது அற்புதங்கள் நிகழும். மணிகள் நிமிடங்களாக கடந்து செல்லும். தலைமுறை சாபங்களும் கட்டுகளும் கண் முன்பாக உடைந்து போகும். பேய் பிடித்தவர்கள் விடுதலை அடைவர். சாட்சிகள். நான் பிரசங்கித்துக் கொண்டு இருந்தபோது ஆண்டவரின் மாட்சி வந்தது. ஓர் அடர்ந்த வெண்மேகம் போல் அது அந்த அறையை நிரப்பிற்று. நான் மட்டும் தனியாக என் அறையில் இருந்தேன். நான் சில மணி நேரங்கள் கடவுளை துதித்து கொண்டு இருந்தேன். அவருடைய பிரசன்னம் மேகம் போல் கடந்து வந்து என்னை தரையிலே விழுத்தாட்டியது. நான் அவருக்கு முன்பாக அப்படியே கிடந்தேன். அரை மணி நேரத்திற்கு பிறகு அவரின் மாட்சி கடந்து போனது. தொடர்வோமா நண்பர்களே?